அவங்க என்ன செய்யறாங்க, எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு ஒரு மது விருந்து வைக்கிறாங்க. பெரிய விருந்து நடக்குது. இப்ப நடக்கும்போது யாராவது ஒரு சின்ன பிள்ளை இருந்தா அங்கதான் அவங்களதான் சொல்லி வேலையாகும். அப்ப அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, எல்லாருக்கும் மது ஊத்தி கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் மது ஊத்தி கொடுக்குறாங்க. இப்ப இந்த நேரத்துல யார் அங்க சஹாபாக்கள் இருந்தவங்க யாராரு, அந்த கூட்டத்துல இருந்த சஹாபாக்களை பார்த்தோம்னு சொன்னா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி சஹல் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதாவது இப்படி பல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. இப்படி பலவிதமான சஹாபாக்கள், முக்கியமான சஹாபாக்கள்லாம் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இருக்கும்போதுதான் இந்த ஆயத்தை இறங்குன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறாங்க, சொல்லி அனுப்புறாங்க. ஒரு அறிவிப்பாளரை பிடிச்சி மது ஹராமாக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் என்ன செய்யுங்க, தண்டோரா போடுங்க, சொல்லிக்கிட்டே போங்க அப்படிங்கிறாங்க. வெளியில இருந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டு போறாரு, மது ஹராமாக்கப்பட்டு விட்டது, யாரும் மது அருந்த வேண்டாம். சுப்ஹானல்லாஹ், அந்த சஹாபாக்களை பாருங்க, சில பேர் மது அருந்தி ஃபுல்லா போதையில இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, மதுவின் போதையினால் ஒவ்வொருவருடைய தலையும் கீழே விழ ஆரம்பித்து விட்டது. எல்லாம் இப்படி ஒரு மாதிரி மயங்கி விழ ஆரம்பிச்சிடுறாங்க, ஒரு மாதிரி போதையில. இந்த அளவுக்கு தெளிவு இல்லாத ஒரு நிலையிலும் வெளியிலே அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பு அவங்களுக்கு கேட்டுருச்சு. உடனே என்ன செய்யறாங்க, சில பேர் என்ன செய்யறாங்க, கோப்பையில ஊத்துறாங்க, சில பேர் கோப்பையை எடுத்து கையில வச்சிருக்கிறாங்க, சில பேர் கோப்பையை எடுத்து வாயில வைக்கக்கூடிய நெருக்கத்துல போறாங்க. எந்த அந்த அறிவிப்பாளருடைய சொல்லு கேட்ட உடனே இது உண்மைதானா அப்படிங்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. காரணம் என்ன, வேற ஒருத்தர் தானே சொல்லிக்கிட்டு போறாரு. இந்த நேரத்துல அந்த சஹாபாக்களுடைய ஈமான பாருங்க, கையில இருந்த கோப்பையை தூக்கி கீழே போட்டு உடைக்கிறாங்க. வாய் பக்கத்துல கொண்டு போனதை கூட என்ன செய்யறாங்க, ஒரே ஒரு சொட்டு குடிச்சுக்கிடுவோம் நம்ம. அப்படித்தானே இன்னைக்கு சஹருடைய முடிவுக்கு நேரம் பாருங்க, என்ன படாத பாடுபடுது பாருங்க. சஹருடைய நேரம், அதாவது 2 நிமிஷம் பிந்தி கூட இருக்கும். பிலால் வாங்க சொல்றது கொஞ்சம் நேரம் கூட ஆகலாம். நமக்கு நோக்கம் என்ன, பிலால் வாங்க சொல்லலை, இன்னும் அவர் வாங்க சொல்றதுக்காக போனா கூட கொஞ்சம் இருங்க நான் தண்ணி குடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய ஈமான். அவங்க மது விஷயத்துல அவங்க அவ்வளவு பிரியராக இருந்தார்கள். ஆனால் வாய்க்கிட்ட கொண்டு போயிட்டு சரி ரசூல்லாட்ட கேட்டுக்கிட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதை ஆறாமாக்கிடுவோம் அப்படி சொல்லல. நம்ம இன்னைக்கு அந்த இருந்திருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் காப்பாத்தணும், அன்னைக்கு அப்படித்தான் சொல்லியிருப்போம். ஆனா அந்த சஹாபி என்ன செய்யறாங்க, வாய் பக்கத்துல கொண்டு போய் டக்குன்னு கீழே போடுறாங்க, போட்டு உடைக்கிறாங்க. நபிட்ட அதுக்கு பின்னால என்ன செய்யறாங்க, இந்த மதுவை கீழே போட்டு உடைச்ச உடனே அந்த சபையில இருந்த ஒவ்வொருத்தருமே அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, சில பேர் உது செஞ்சாங்க, சில பேர் குளிச்சாங்க, அந்த போதை தெரியறதுக்காக குளிக்கிறாங்க, சில பேர் ஒழு செய்யறாங்க. ஒழு செஞ்சுட்டு போறாங்க, நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி ஒரு செய்தியை கேள்விப்பட்டுமே உண்மைதானா அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, தோழர்களே, பக்கீஉல் கர்கத், இப்போ ஜன்னத்துல் பக்கீ இருக்கு பாருங்க, அடக்கம் செய்யப்பட கபூர்ஸ்தான், அந்த இடத்திலே எல்லோரும் ஒன்று கூடுங்கள், யார் யாரிடத்திலே மது இருக்கிறதோ, இப்போ மிச்சம் மீதி இருக்கு பாருங்க, எப்ப ஹராம்னு சொல்லப்பட்டுருச்சோ குடம் குடமா இருந்த ஜாடி ஜாடியா இருந்த மதுவை எல்லாம் மதீனாவுடைய பூமியில ஊத்துறாங்க. தெரு வீதியில வெள்ளமாகவே பெருக்கெடுத்து ஓடுச்சான். மாச கணக்குல, அதான் மாச கணக்குல அந்த வாடை இருந்துகிட்டு இருந்துச்சான். ஏதோ அது காஞ்சி போனதுக்கு பின்னாலையும் என்னைக்காவது ஒரு மழை பெஞ்சுன்னு சொன்னா மது வாடை வருமா அந்த தெருவுல. அந்த அளவுக்கு மது அவ்வளவு ஜாடி ஜாடியா அள்ளி கொட்டினாங்க. இந்த நிலையில் யாரிடத்தாவது மிச்சம் மீதி மதுக்கள் இருந்தால் அதையெல்லாம் ஒன்று திரட்டி அங்கே கொண்டு வர சொல்லுங்கள், எல்லாரையும் அங்க ஒன்னா கூட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னால நான் தான் போறேன். இப்போ போய்கிட்டு இருக்கும்போது வழியில அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சேர்ந்துக்கிட்டாங்க. நான் வலது பக்கத்துல தான் போய்கிட்டு இருந்தேன். அபூபக்கர் வந்த உடனே அபூபக்கர் வலது பக்கத்துல வந்தாங்க, நான் இடது பக்கத்துக்கு வந்துட்டேன். கொஞ்ச தூரம் போன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சேர்ந்துக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இடது பக்கத்துல வந்தாங்க, நான் வந்து பின்னால போயிட்டேன். இப்படியே சஹாபாக்கள் சேர சேர நான் பின்னால வந்துகிட்டே இருக்கிறேன். போன உடனே பக்கீல் கருக்கத்துல என்ன செய்யறாங்க, சில சஹாபாக்கள் ஒரு கோப்பை நிறைய மதுவை கொண்டு வந்தாங்க, சில சஹாபாக்கள் ஒரு தோல் துருத்தி நிறைய மதுவை கொண்டு வந்தாங்க, சில சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, கொஞ்சத்தை ஒரு கிளாஸ் நிறைய கொண்டு வந்தாங்க, ஒரு கப்பு நிறைய. இப்படி கொண்டு வரும்போது எல்லாத்தையும் ஒரு தோல் துருத்தி நிறைய ஊத்தப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார்ட்டையாவது கத்தி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நல்ல பெரிய கத்தியா ஒரு சஹாபி கொண்டு வந்தாங்க. அந்த கத்தியை நல்லா தீட்டுங்க அப்படின்னாங்க. தீட்டின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த கத்தியை எனக்கு கையில கொடுங்கன்னா. கையில வாங்கின உடனே தோல் துருத்தி தானே, அதை ஓங்கி அடிச்சு என்ன செய்யறாங்க, அதை வெட்டுறாங்க. வெட்டின உடனே ஒரு சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், அது மது இருந்தா என்ன, அது நல்ல உயர்தரமான ஒரு தோல் துருத்தி, அதை கீழே ஊத்திட்டு கழுவிட்டு புழங்கிடலாமேங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய வெறுப்பை காட்டுவதற்காக அந்த மது புழங்கப்பட்ட பாத்திரங்களையும் உடைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு காலம் இருந்துச்சு சட்டம். கண்ணியமானவர்களே, நம்மெல்லாம் Islam த்தை விட்டு, அதாவது இஸ்லாமிய சட்டங்கள் ஏற்படுத்தப்பட்ட காலத்துல நம்ம இல்ல, அதுக்கு ரொம்ப தூரத்துல நம்ம வந்துட்டோம். ஒவ்வொரு சட்டங்களையும் எடுத்துக்கிறீங்க பாருங்க, அது கடுமையான சட்டங்களாக விதிக்கப்பட்டிருந்தன. அன்னைக்கு நோன்புடைய சட்டம் எப்படி இருந்துச்சு? இஃப்தாரினுடைய முடிவு மக்ரிபு அப்படின்னு சொன்னாலும் சஹருடைய முடிவு வந்து அதாவது காலை வரைக்கும் இருக்கல. எப்ப இஃப்தாரை முடிச்சுட்டு தூங்கிட்டீங்களோ முடிஞ்சு போச்சு, சஹர் ஆரம்பிச்சிருச்சு. அது அந்த அன்னைக்கு இருந்த இது சஹருடைய நேரம். ஒருத்தர் வந்து களைப்பா வந்து வீட்டுக்கு வர்றாரு, நோன்பு திறந்துட்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு சரி ஏதாவது சமயம் அப்படின்னு சொல்லிட்டு லேசா அப்படி உட்கார்றாங்க. அந்த விவசாய களைப்புனால அப்படியே தூங்கிடுறாங்க. அதோட முடிஞ்சு போச்சு இஃப்தார், அதாவது சஹர் ஆரம்பிச்சிருச்சு. காலை வரைக்கும் அடுத்த நாள் மயக்கம் போட்டு கீழே விழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதாவது நோம்பினுடைய ஆரம்ப காலம் எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்க. அதே நோன்பு காலத்துலதான் பத்ரு போர்க்களம். இப்படிப்பட்ட ஒரு கடினமான நிலை. அதே மாதிரி குர்பானி இறைச்சி எடுத்துக்கிறீங்க, 3 நாளைக்கு மேல வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு முந்தி ஒரு சட்டம் இருந்துச்சு. புகாரில நிறைய ஹதீஸ் வரும்.
குர்பானி அறுத்துட்டா அந்த இறைச்சியை 3 நாளைக்கு மேல வச்சுக்கிற கூடாது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்துல ஆரம்பத்துல அதே மாதிரி ஆரம்பத்துல போடப்பட்ட சட்டம் என்னன்னு சொன்னா, மதுவின் மீது முழுக்க முழுக்க ஒரு பயங்கரமான வெறுப்பை உண்டாக்கணும்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டத்தை போட்டாங்க. மது அருந்தக்கூடிய பாத்திரம், வைத்திருக்கக்கூடிய பாத்திரம், அதே மாதிரி சேமிக்கக்கூடிய ஜாடி, எதுவாக இருந்தாலும் மது சம்பந்தப்பட்ட எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதை உடைச்சி எறியணும்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. ஒவ்வொரு உயர்தரமான வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வந்திருந்த பாத்திரங்களை எல்லாம் உடைச்சி முத்தத்துல போட்டு புதைச்சாங்க, மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சாங்க. இப்படிப்பட்ட வெறுப்புகளை உண்டாக்குனாங்க. கண்ணியமானவர்களே, இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மது ஹராமாக்கப்பட்டதுக்கு பின்னாலே ஃபத்ஹ் மக்கா சமயத்துல மக்காவுக்கு போறாங்க. சகீப் கிளையை சார்ந்த ஒரு மனிதர் ஒவ்வொரு வருஷமும் நபிக்கு வந்து உயர்தரமான மதுவை கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து ஹதியா செய்வாங்க, அன்பளிப்பு கொடுப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது அருந்த மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா அதே இந்த மது ஹராமாக்கப்பட்டதுக்கு பின்னால அந்த மனிதர் என்ன செய்யறார், அதே மாதிரி மதுவை கொண்டு வந்து கொடுக்கிறார். யா ரசூலுல்லாஹ், ரொம்ப உயர்தரமான மது கொண்டு வந்திருக்கிறேன், உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய மது இந்த சமுதாயத்தின் மீது ஹராமாக்கப்பட்டு விட்டது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரரை கூப்பிட்டார். போய் இந்த மதுவை போய் கடை தெருவுல வித்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நபி கேட்டாங்க, என்னப்பா சொன்ன அப்படின்ட்டு. இந்த மது நம்ம தானே சாப்பிடக்கூடாது, வித்துட்டு வர சொன்னேன் அப்படின்னாங்க. உடனே நபி சொன்னாங்க, இன்னல்லாஹ் ஹர்ரம ஷுர்பஹா ஹர்ரம பைஅஹா. அல்லாஹ் தாலா இதை எப்படி உங்களுக்கு குடிப்பதற்கு ஹராமாக்கி இருக்கிறானோ அதே போல அல்லாஹ் தாலா அதை விற்பனை செய்வதற்கும் ஹராமாக்கி இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இன்னைக்கு பாருங்க, முஸ்லீம்கள்ல நிறைய பேரை பார்க்கிறோம், மது நாங்கெல்லாம் என்ன அருந்தவா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவை வந்து விற்பனை தானே செய்யறோம், இல்லைன்னு சொன்னா அந்த கடையை எடுக்க முடியாது என்று சொல்லி அந்த மது விற்பனை செய்வதற்கு நம்ம எத்தனையோ சப்ப கட்டு கட்டுறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய சட்டம் உறுதியானது. இந்த மாதிரியான நெளிவு சுழிவுகளை பார்த்து நாம் இந்த மது விற்பனைக்கு தயாராக ஆனோம் என்று சொன்னால் அல்லாஹ் சபிக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ லஅனல் ஹம்ர, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மதுவை சபிக்கிறான். வ ஆசிரஹா, அதை மதுவை தயார் செய்யக்கூடியவரை சபிக்கிறான். வ முஅ்தசிரஹா, அது யாருக்காக தயார் செய்யப்படுகிறதோ அவரையும் சபிக்கிறான். வ ஷாரிபஹா, அதை குடிப்பவரையும் சபிக்கிறான். வ சாக்கிஹா, அதை ஊத்தி கொடுக்கிறவரையும் சபிக்கிறான். வ ஹாமிலஹா, அதை கார்ல வச்சு சுமந்துக்கிட்டு போறான் பாருங்க கடைக்கு சப்ளை பண்றதுக்கு, அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். வல் மஹ்மூலத்தை இலைஹா, எந்த கடைக்காக வேண்டி சப்ளை செய்யப்படுகிறதோ அந்த ஓனரையும் அல்லாஹ் சபிக்கிறான். வ அதை விற்பனை செய்யக்கூடியவனை சபிக்கிறான். வ முஷ்தரியஹா, அதை வாங்கக்கூடியவனையும் சபிக்கிறான். வ ஆக்கில சமனஹா, அதனுடைய விற்பனையிலே வந்த வருமானத்தை சாப்பிடக்கூடியவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். மதுவின் மீது இவ்வளவு பெரிய கடினமான உத்தரவுகள் போடப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், லா தாஅ லா தவாஅ ஃபீஹி, இந்த மதுவிலே ஒருபோதும் மருத்துவம் என்பது இல்லை. இல்லை, லா தவாஅ ஃபீஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த மதுவிலே ஒருபோதும் மருத்துவம் இல்லை. அப்போ மருந்துக்காக வேண்டி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம் சில பேர். மருந்து இதுல ஏற்படாது, ஷிஃபா என்பது இந்த மதுவிலே கிடையாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். இப்படி ஒவ்வொரு ஹதீஸையும் நம்ம பார்க்கிற போது மது என்பது எவ்வளவு பயங்கரமான தவறு, குற்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எவர் ஒருவர் நிரந்தரமாக மது அருந்தி தௌபா செய்யாமல் இறந்து போவாரோ அவர் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார். நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார். பெரும் பாவங்களிலே ஒரு பாவமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், மது அருந்துவது. கடைசி காலத்தின் அடையாளம் என்னவென்றால் மதுவுக்கு பல பெயர்கள் சொல்லப்படும், வகை வகையாக மது பரிமாறப்படும். கண்ணியமானவர்களே, அந்த அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மது அருந்துவானேயானால் மறுமையின் மது அவனுக்கு ஹராமாக்கப்படும். சொர்க்கத்துல மது இருக்கும், அதுல போதை இருக்காது, அதிலே வாடை இருக்காது, மது ஆறு ஓடும், ஆனால் அதிலே சுவை இருக்கும், மனம் இருக்கும், அதிலே போதை இருக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஆனால் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மது அருந்தி விட்டு செல்வானேயானால் ஆகிரத்திலே அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய பானம் எது தெரியுமா? தீனத்துல் ஹபால். தீனத்துல் ஹபால் என்று சொல்லப்படக்கூடிய நரகவாதிகளினுடைய சீல் சலங்கள் அவனுக்கு புகட்டப்படும். கண்ணியமானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் யாராவது இருக்கலாம், சொல்லி விளங்க வைக்கணும். காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேர் தான் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு சரியான ஒரு காரணங்களை சொல்கிறார்கள். அது தவறான காரணங்கள். டாக்டர்கிட்ட ஒருத்தர் போறான், டாக்டர் மது அருந்துறேன், என்ன தீங்கு, ஏதாவது உபதேசம் பண்ணுங்களேன். அவர் என்ன செய்யறாரு, இவனுக்கு விளக்கம் சொல்றதுக்காக வேண்டி விதியேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில்ல மதுவை வச்சு, இன்னொரு பாட்டில எடுத்து தண்ணியை வச்சு, புழுக்கள் கொஞ்சம் பிடிச்சி, டாக்டர் வேலையா இது? டாக்டர் என்ன செய்யறாரு, புழுக்களை கொஞ்சம் பிடிச்சி 2-3 புழுவை மதுவுல போடுறாரு, 2-3 புழுவை தண்ணியில போடுறாரு. போட்டதுக்கு பின்னால கொஞ்ச நேரத்துல பார்த்தா இதுல துடி துடிச்சு செத்து போச்சு. எதுல? மது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாட்டில போடப்பட்ட அந்த புழுக்கள் துடி துடிச்சு செத்து போச்சு. தண்ணியில போடப்பட்டது உயிர் புழைச்சி அப்படியே நீஞ்சிக்கிட்டு இருக்கு. சொன்னார், பாத்தியா மது குடிச்சா இந்த நிலைமை தான், நம்மளும் துடி துடிச்சு செத்து போயிடணும். ஆனா தண்ணி பாரு எவ்வளவு சுகாதாரமா இருக்கு, இதை குடிப்பா அப்படின்றார். உடனே டாக்டர் எனக்கு ஒரு சிந்தனை வருது, என்னப்பா வயிற்றுல புழு பூச்சிலாம் நிறைய இருக்கும்ல, வயிற்றுல புழு பூச்சி நிறைய இருக்க தானே செய்யும், மது குடிச்சா செத்து போயிருந்தானே அப்படின்னா இப்ப இவனுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? கண்ணியமானவர்களே, இப்படித்தான் நம்ம நிறைய பேர் எதை புரியணும் எப்படி புரியணும்னு தெரியாம ஏடா கூடமான விளக்கத்தை சொல்லிக்கிட்டு அவனை அவனை திருப்திப்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னத, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்க ரிலாக வல் ஜன்னah. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை நான் கேட்கிறேன், உன்னுடைய சொர்க்கத்தை நான் கேட்கிறேன். வ நஊது பிக்க மின் சகத்திக வன்னார், உன்னுடைய கோபத்தை விட்டும் உன்னுடைய நரகத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய சொர்க்கம் நமக்கு கிடைக்கணும் சொன்னா இப்படிப்பட்ட ஹராமை ஒரு மனிதன் எந்த விதத்திலும் தொடக்கூடாது, அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், எந்த ஹராமாக இருந்தாலும் சரி. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கின்றான், ஃபஜ்தனிபூ, எச்சரிக்கையா இருங்க, விலகிக்கிறங்க. இன்னொரு வசனத்துல சொல்றான், ஃபஹதரு, எச்சரிக்கையா இருங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ் வ அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல வஹதரு, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்க, இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது வந்து ஷைத்தான் தூண்டக்கூடிய காரியங்களிலே என்ன செய்யுது, இது வந்து அசுத்தமானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது அல் ஹம்ரு ரஅசு குல்லி ஹத்தியா, மது இருக்கிறதே ஒவ்வொரு பாவங்களினுடைய தலை என்று சொன்னார்கள். மது மட்டும் அருந்து விட்டால் போதும், எல்லா பாவத்தையும் செய்யறதுக்கு என்ன செய்யணும், துணிவு வந்துரும். அதனாலதான் யாரு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குத்பா செய்யும் போது சொன்னார்கள், மது அருந்தாதீர்கள். அதுக்கு பின்னால் ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டினாங்க. கண்ணியமானவர்கள், நேரம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மதுவின் மூலமாக பெரிய தீங்கை வைத்திருக்கிறான் என்று குர்ஆனும் சொல்கிறது, நபியும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட தீங்குகளை ஒருபோதும் எந்த ஒரு பார்ட்டியா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டு கோச்சிக்கிடுவாரு, அல்லாஹ் கோச்சிக்கிடுவான். ஃப்ரெண்டு கோச்சிக்கிறது இருக்கட்டும், அல்லாஹ் கோச்சிக்கிடுவான். அதை நம்ம யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய கோபத்தை நம்ம அதாவது வாங்கிட்டோம் சொன்னா மறுமையிலும் நாம் வெற்றி பெற முடியாது. ஆனா ஃப்ரெண்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கிறீங்க, 1000 ஃப்ரெண்டு இந்த உலகத்துல கிடைப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்டு உனக்கு தேவையில்லை. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வகூனு மஅ ஸாதிகீன், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் விசுவாசிகளே, நல்லோர்களுடன் நீங்கள் இருங்கள், உண்மையாளர்களுடன் இருங்கள். அப்ப மது அருந்தக்கூடியவங்களாம் நீ ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு நல்ல தன்மைகளை நமக்குள்ளே உருவாக்கி கொள்ள வேண்டும். தொழுகையாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒரு முறை மது அருந்தினால் 40 நாளினுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எவ்வளவு பெரிய தீமைங்க! மதுவை பத்தி சொல்லணும்னு சொன்னா நாள் கணக்குல பேசலாம். அவ்வளவு பெரிய தீமைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, உணர்வுள்ள முஸ்லிம்களுக்கு ஒரு சில வாக்கியங்கள் போதும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. அவனுடைய கோபத்தை விட்டும் அவனுடைய நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.